ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss first promo release பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரமோல பணப்பெட்டி டாஸ்க் வந்து விட்டது. இன்னைக்கு நைட்டு அந்த டாஸ்க்கு பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. போன முறை மாதிரியே பண்ணியிருந்தாக்கா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஆளுங்க யாருன்னா வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். போன முறை அந்த பணப்பெட்டி டாஸ்க்கு சூப்பராக இருந்தது. வெளியே பணப்பெட்டி வச்சுட்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வர அந்த பணப்பெட்டி டாஸ்க்கு சூப்பராக இருந்தது. அதில் தான் வந்து மாட்டினாங்க. அந்த ட்ராப்பில் தான் வந்து ஒருத்தர் மாட்டினாங்க. இந்த முறையும் யாருன்னா மாட்டுவாங்கன்னு பார்த்தாக்கா வேற மாதிரி வச்சுட்டாப்புல. ஃபர்ஸ்ட் டாஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காரில் சுற்றி பணம் ஃபுல்லாக போட்டுடுறாங்க. அதில் யார் போய் வேணுமோ அவங்க போய் எடுக்கலாம். அந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேஷ் ப்ரைஸில் சேருன்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டாஸ்க்கினுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரியல, அது நம்ம பார்த்தோன்னே உங்களுக்கு சொல்லலாம். இந்த டாஸ்க் நேரத்தில், இந்த டாஸ்க் நடக்கிற நேரத்தில் நம்ம வியானா வேறு வந்துட்டு இருக்காங்க. அழகு புதுமை வியானா வேற வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள எதனா சின்னதாக எதனா மாற்றங்கள் எதனா கொண்டு வருவாங்களா, இல்லை யார் மனசுலையா யார் மனசுலையாவது கொஞ்சம் உறுத்தலை கொண்டு வருவாங்களா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உறுத்தலையாவது கொண்டு வருவாங்களா, ஐயோ நம்ம பண்ணிட்டோமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா நினைப்பாங்களா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுறேன். வியானா போனதுக்கு எதனா ஒன்று பண்ணியிருக்கணும், என்னடா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்களே, ஒரு ஒரு ரெட் கார்டு கொடுத்துட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அந்த உறுத்தல் இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த உறுத்தல் உரு உறுத்தலுக்கு உருவான அந்த சூழ்நிலையை கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க. எந்த விதமான சங்கடமும் இல்லாமல், எந்த விதமான சங்கடமும் இல்லாமல், எந்த விதமான உறுத்தலும் இல்லாமல் ஜாலியாக இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப சொல்கிற மக்களே, அவங்க வெளியே போனதில் எனக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது, சந்தோஷம்தான். அவங்க வெளியே போனது சந்தோஷம்தான். ரெட் கார்டு தான் எனக்கு இஷ்யூ. ரெட் கார்டுன்றது வந்து ஒரு மோசமான விஷயங்க. ரெட் கார்டுனா நீ Bigg Boss வீட்டில் ரெட் கார்டு வாங்கிட்டேன்னா ஏன் வாங்கின, எதுக்கு வாங்கின, இதெல்லாம் கேள்வி வருங்க. நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம் ரெட் கார்டு தானே, அவங்க பணத்துக்கு வாங்க, அவங்க பிரச்சனையிலேருந்து தீர்ந்து அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருவாங்க நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. அது அந்த எஃபெக்ட், அந்த சூழ்நிலை, அந்த எஃபெக்ட்லாம் வேற மாதிரி இருக்கும். நல்லா நல்லா முடிகிற ஸ்டேஜில் போயிட்டு யாருன்னா ஒருத்தரமா இங்கே Bigg Bossல ரெட் கார்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம சந்திக்கணும், அந்த சூழ்நிலை நம்ம எதிர்கொள்ளணும். ரொம்ப மோசமாக இருக்கும். இவங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சியே இல்லை. பர்டிகுலராக அரோராக்கும் சாண்ட்ராக்கும் அந்த குற்ற உணர்ச்சியே இல்லைங்க. ஜாலியாக இருக்காங்க. அதுதாங்க எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பணப்பெட்டி டாஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா அரோராவும் சபரியும் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க யாரும் அதில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியே காமிக்கல. எல்லாருமே வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சு போயிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. அரோராவும் சபரியும் வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு கோசம் பணத்தை எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த சூழ்நிலை அவங்க என்ன பேசுறாங்கன்னு லைவ்ல உங்களுக்கு அப்புறமா பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம்.